உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். திருப்போரூர் வேலைக்காரன் சுவாமி ஐயா அவர்கள் நேற்று திருவடைந்திருக்கிறார் என்கிற தகவல் கிடைக்கப்பெற்றது. அது தொடர்பாக நாம் இரண்டு குறுங்காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். அதில் இரண்டாவது காணொலியில் அவர் உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு திரு வெங்கட்டையா அவர்கள் இடம் அளிக்க முன்வந்திருப்பதாக ஒரு தகவலை நாம் சொல்லியிருந்தோம். ஆனால் அதில் ஏதோ இறுதி நேரத்தில் மாறுதல் ஏற்பட்டு கருங்குழியில் உள்ள ஒரு பொது இடுகாட்டில் மிக எளிய முறையில் சாதாரண வகையில் வேலைக்காரன் ஐயா அவர்களுடைய திருவுடல் புதைக்கப்பட்டது என்கிற அதிர்ச்சி தகவல் நமக்கு நேற்று இரவு கிடைத்தது. வேறு சில பணிகள் காரணமாக காணொலியை இட முடியாமல் இருந்தது. எனவே இப்பொழுது நாம் அது பற்றி பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் பொதுவாக யோகம் அல்ல யோக முறைகளில் ஈடுபடக்கூடியவர்கள், முறையாக யோக பயிற்சி செய்யக்கூடியவர்கள், அதே போல் வேலைக்காரன் ஐயா அவர்கள் போன்ற வள்ளல் பெருமானாருடைய அவருடைய உபதேசங்களை பின்பற்றி உணவே உண்ணாமல் வாழ்ந்த ஒரு ஞானியினுடைய திருவுடலை இவ்வளவு எளிய வகையில் சாதாரணமாக வகையில் மண்ணை போட்டு மூடுவது என்பது மிகப்பெரிய பாவச் செயல் என்பதை தொடர்புடையவர்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இது பற்றி திருமூலர் அவர்கள் சமாதி கட்டளை என்கிற அடிப்படையில் ஒரு உடலை எப்படி சமாதி வைக்க வேண்டும் என்பதை வரையறுத்து சொல்லியிருக்காங்க. அதிலும் ஞானியர்களுடைய உடலை, ஞானப்பாதையில் சென்றவர்களுடைய உடலை, இது போன்ற அமுதம் என்னன்னா ஒரு நாற்பது ஆண்டு காலம் வந்து பார்த்திங்கன்னா உணவு உண்ணாமல் வாழக்கூடிய, வெறும் அரைக்குவளை தண்ணீரை குடித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு வேலைக்காரன் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார் என்றால் அவருக்குள் அந்த அமுதம் சுரக்கத் தொடங்கிய காரணத்தினால்தான் அவருக்கு வெளி உணவு தேவைப்படாமல் இருந்திருக்கிறது. இந்த இந்த அமுதம் சுரப்பதற்காக ஞானிகளும் சித்தர்களும் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக கோடிக்கணக்கான பேர் வந்து ஏங்கி தவித்து கொண்டிருந்த ஒரு நிலை இது. ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி மாண்டவர்கள் கோடி கோடி எத்தனையோ கோடி பேர் அப்படின்னு சித்தர்கள்லாம் பாடுறாங்க. இப்படிப்பட்ட நிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த அமுதம் சுரப்பதற்காக அவர்கள் வந்து அல்லும் பகலும் அயராது பாடுபட்டவங்களாக இருக்காங்க. அந்த நிலை அடைய முடியாமலே இறந்து அடுத்தடுத்த தேகங்களில் தான் பெற்றவர்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்நிலையை அடைந்தவர் தான் வேலைக்காரன் ஐயா அவர்கள் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. ஆனால் அது ஏதோ வந்து இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உடல் நிலையை அடைந்திருக்கிறார் என்பது பற்றி கொஞ்சமும் கூட யாருக்கும் அது பற்றின அக்கறையோ, அதை ஒரு செய்தியாக இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போகிறவங்களா தான் இருக்காங்களே தவிர அவரை வந்து பார்த்திங்கன்னா இதோடைய எவ்வளவு பெரிய மகத்துவம் வாய்ந்தது என்பதை வெளியில் சொல்ல பலருக்கும் எண்ணம் வரவில்லை. சிலர் வந்து வேண்டுமென்றே மறைப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இதெல்லாம் சாத்தியமாப்பா அப்படிங்கிற மாதிரியே வந்து நீங்கள் இந்த திராவிட சிந்தனை அல்லது ஆரிய சிந்தனை, இந்த இரண்டு மைய சிந்தனைகள் மூலமாக மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழர்கள். அதே போல் இந்த மெய்யுலகத்தைச் சேர்ந்தவர்களும் என்பது கண்கூடாக நமக்கு பல நிகழ்வுகளில் வந்து தெரிய வருது. அந்த அடிப்படையிலேயே இவற்றையெல்லாம் பார்த்து பார்க்கிறாங்க. ஆனால் திருமூலர் பெருமானார் இந்த ஞானமடைந்த, இத்தகைய நிலையடைந்த, இத்தகைய உடல் நிலைகளை அடைந்த ஞானியர்களை, யோகிகளை ஓகிகளை நம்ம வந்து போனால் போது அப்படி பொத்தாம் பொதுவாக புதைச்சிட்டுலாம் போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சமாதி கட்டளையை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தா எங்கெங்கெல்லாம் சமாதி வைக்கலாம் அப்படின்னா அவர் வாழ்ந்த வீடு, அடுத்ததாக ஆற்றங்கரையின் நடுப்பகுதியிலே எழுத்திட்டு, மலையோரத்தில் உள்ள இடங்கள், அப்புறம் நந்தவனம் இது உள்ளிட்ட இடங்கள், இது போன்ற மிக முக்கியமான இடங்களை சுட்டி காட்டுறாரு திருமூலர் பெருமானார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண வடியில் முக்கோண வடிவில் குகை அமைக்க வேண்டும்ன்றாங்க. அது நம்ம வந்து குழின்னு சொல்றதில்லை. திருமூலர் பெருமானார் அவ்வளவு அழகான சொல்லை பயன்படுத்துகிறாங்க, குகை வைத்தல் வேண்டும் அப்படின்றாங்க. அப்போ முக்கோண வடிவில் என்ன அளவில் முக்கோண வடிவில் வெட்ட வேண்டும், அந்த குகையை தோண்ட வேண்டும் என்பதற்கு அளவு சொல்கிறாங்க. அதற்கு உள்ள என்னென்ன பொருட்கள் எல்லாம் இப்போ இட வேண்டும் என்பதற்கும் அவர் வந்து அளவு அந்த வரைமுறைகள்லாம் சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் முறையாக அந்த உடலை சமாதி வைத்தல் வேண்டும். இவ்வாறு சமாதி வைக்காமல் எடுத்துக்காட்டாக அது எரித்து விட்டால் நாட்டிற்கே வந்து மிகப்பெரிய கேடு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க திருமூலர் பெருமானார். அதே போல் நீங்கள் அதை வந்து நாய் நரி உள்ளிட்ட விலங்குகள் இழுத்து செல்லுமாறு எடுத்து செல்லுமாறு பறவைகள் கொத்துமாறு போட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேடு சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் வந்து சேரும், நாட்டில் கலகம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு ஞானியினுடைய உடலை வந்து அனாவசியமாக தூக்கி போட்டு விட்டு வருவது போல புதைப்பது, எங்கேயோ ச ஒரு பொது இடத்தில் புதைப்பது என்பது மிகப்பெரிய பாவச் செயல் என்பதை நாம் உணர வேண்டும் முதல்ல. அதே போல் நீங்கள் திருமூலர் பெருமானார் வந்து சித்தர் அப்படின்னு சொல்லிடுவாங்க உடனே. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன சொன்னார் அப்படின்னா, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாருடைய சமாதி கட்டளையுமே பல பேர் அறிஞ்சிருப்போம். அது வந்து புதைக்கத்தான் வேண்டுமே தவிர எரிக்கக்கூடாது என்பது, உடலை ஒருபோதும் எரிக்கக்கூடாது என்பது. என் மீண்டு எழக்கூடிய எழுவார் மேடை அமைத்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அந்த உடலை புதைக்க வேண்டும் என்று தான் சொன்னார். ஆனாலும் புதைத்தலும் வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட உடல் திறன் பெற்ற, உடல் உயர்வு பெற்ற வேலைக்காரன் ஐயாவை இப்படி ஒரு எளிமையாக ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய பிற சாதாரண மனிதர்கள் வந்து புதைக்கப்பட்ட இடத்துல ஒரு ஓரத்திலே புதைக்கிறது, அவர் எப்படி நாளைக்கு அந்த இடத்துல வந்து ஒரு நினைவிடம் கட்டி சென்று வணங்குவது, அவரை வழிப ஏன்னா பிற்காலத்தில் நிச்சயமாக அவருடைய அருளெல்லாம் நமக்கு தேவை. அந்த அந்த ஆன்மா என்பது அது வந்து மிக வலிமையுடைய ஒரு ஆன்மா என்பது தெரிகிறது. அந்த உடல் அதைவிட அருள் பெற்ற ஒரு உடல், முதல்ல அதை மனசில் வைக்க வேண்டாமா? இந்த அடிப்படை அறிவு கூட வேண்டாம். இப்படி இறையருள் பெற்ற ஒரு உடலை ஏளனமாக கொண்டு போய் ஒரு ஓரத்தில் வந்து புதைப்பது என்பது எவ்வளவு வந்து மனிதன் நம் எவ்வளவு தாழ்ந்து போய் போய்விட்டோம் அப்படின்னு பாருங்க. நம்ம அறிவு நிலையில் எவ்வளவு தாழ்ந்த நிலைக்கு நம்ம சென்று விட்டோம் என்பதைத்தான் இதை காண்பிக்கிறது. மிக எளிய சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பணக்காரன், வசதி படைத்தவனுக்கு கூட பெரிய சமாதி கட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடக்கூடிய இந்த நாட்டிலேயே இப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு உடலை, அதுவும் உண உணவே உண்ண உணவே உண்ணாமல் வாழக்கூடிய அத்தகைய ஒரு தன்மை பெற்ற திருவுடலை இப்படி வந்து ஏளனமாக சாலை ஓரத்திலே, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிற சாதாரண உடல்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் புதைத்து வைப்பது என்பது இது அலட்சியத்தை காண்பிக்கவில்லை. இது மிகப்பெரிய ஒரு வந்து நம்முடைய தாழ் ம மனதின் ம மனதளவில் நாம் எவ்வளோ அறிவளவில் எவ்வளோ தாழ்ந்து போயிருக்கிறோம் என்பதைத்தான் காண்பிக்கிறது. தொடர்புடையவர்கள் தயவு செய்து இந்த முடிவை மாற்ற வேண்டும். நேற்று நமக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் வெங்கட்டையா அவருடைய மூன்று ஏக்கர் நிலத்தில் அவருக்கு இடம் கொடுக்கிறதா சொல்லி சொன்னாங்க இந்த முதலில் தகவல் வந்தது. அந்த அடிப்படையில் நம்ம காணொலி போட்டோம். அவர் உறுதி கொடுத்ததாகவும் தகவல் வந்துச்சு. ஆனால் அதை ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால ஏதோ ஒரு காரணத்தினால அவர் அதன் பிறகு அந்த முடிவை மாற்றி அவர்கள் வந்து அந்த ஊரினுடைய பஞ்சாயத்து தலைவர் அவர் வந்து தலையிட்டு அதை இந்த இடத்தில் புதைத்ததாக நமக்கு தகவல் கிடைக்கிறது. இது முறையற்றது. அந்த ஊர் பஞ்சாயத்துக்கே நல்லது கிடையாது, அந்த கருங்குழிக்கே இது நல்லது கிடையாது, ஒட்டுமொத்த சன்மார்க்க ச உலகத்திற்கே இது வந்து நன்மை கிடையாது. வடலூர் சுற்றியுள்ள அந்த மக்களுக்கே இது வந்து ஒரு தவறான பெரும் பாவச் செயலாக அமைந்துவிடும். எனவே நீதிமன்றத்திலாவது உரிய அனுமதி பெற்று அவரது அந்த திருவுடலை மிக பத்திரமாக மீட்டு முறையாக கட்டப்பட்ட சமாதிக்குள் வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் இந்த நேரத்தில் வைக்கிறோம். இது விளையாட்டானதில்லை. இதற்கு முன் எடுத்துக்காட்ட நான் சொல்லலாம். வடகரை சிவானந்தர் அவருடைய அவருடைய சீடராக இருந்த சாமையா என்பவர் கோயம்புத்தூரில் வந்து இருந்தாங்க. அவர் ஓகப்பயிற்சியில் மிகச்சிறந்த நிலையை அடைந்தவர். அவர் அடைந்து அவர் சமாதி ஆகிறார். உடல் வந்து சமாதி நிலையை அடைகிறது. சமாதி என்றால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானை சொல்லக்கூடிய சமாதி நிலை, சகஜ நிலை, அந்த சமாதி அல்ல இது. உடல் அவர் வந்து உயிர் உள்ளிருக்க ஆன்மா மட்டும் வெளியேறக்கூடிய நிலைக்கு பேர் தான் சீவ சமாதி. அதை வந்து உயிர் உள்ளதாக இருக்கும், ஆன்மா மட்டும்தான் வெளியில் போகும். மற்ற உடல்லாம் வந்து உயிர் வெளியில் போயிடும். ஸோ உயிர் வெளியில் போயிடுச்சுன்னா அந்த உடல் கெட்டுவிடும், அழுகிவிடும், அது மடக்க முடியாது, விரைத்து விடும். ஆனால் உயிர் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா மட்டும் வெளியே வா செல்லக்கூடிய சீவ சமாதி நிலை அடைந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா வளைவுத்தன்மை இருக்கும். கழுத்து மட்டும்தான் தொங்கி இருக்குமே தவிர உடலில் வந்து வளைவுத்தன்மை இருக்கும். உடல் கெடாது, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த முடி கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமையாகத்தான் இருக்கும் என்பதெல்லாம் இருக்கும். முடி கூட உதிராது, அந்த உடலுக்கு அப்படியே எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இருக்கும் என்பதற்கு ஏராளமான காணொலி சான்றுகளே இருக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் சாமையா உடலை அவர்கள் உறவினர்கள் வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா தெரியாமல் இதே போன்ற ஒரு இடுகாட்டினுடைய ஓரத்தில் புதைச்சிடுறாங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா துடியலூர் பக்கம் சாமையாவினுடைய அந்த சமாதி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டை இடுகாட்டை இடுகாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அப்படி தெரியாமல் புதைச்சிடுறாங்க. இது தகவல் அறிந்த அவருடைய குரு மெய்குரு சிவானந்தம் ஐயா அவர்கள் வந்து மலேசியாவிலிருந்து வராங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மூன்று மாத காலம் ஆயிடுச்சு. அதனால் கப்பலில் தான் வரணும். அவர் அங்கே வந்து சேர்றதுக்கு தகவல் தெரிந்து வந்து சேர்வதற்கு மூன்று மாத காலமாக எங்கே புதைச்சிருக்குன்னு கேட்ட உடனே இந்த மாதிரி இடுகாட்டில் புதைத்தோன்னு சொன்னோடனே மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்த சிவானந்தர் ஐயா அவர்கள், இல்லை, அவர் வந்து மிகச்சிறந்த ஓகி, சமாதி நிலை அடைந்த ஞானி, அவர் எப்படி புதைத்தல் வந்து தீ தீங்கானது, எனவே அதை அவரை எடுத்து நான் மீண்டும் முறையாக சமாதி வைப்பேன் என்று சொன்னபோது அங்குள்ள காவல்துறை பிரிட்டிஷ்காரங்க பேரில் அவர் செய்ய முடியாதுங்க அப்படின்னு காவல்துறை நீதிமன்றமெல்லாம் சொன்னதை அடிப்படையில் அவர் வந்து சிறப்பு அனுமதி பெற்றார். நீங்கள் அவ்வாறு அனுமதி கொடுக்கலன்னா என் என் சீடனை நானே உள்ளே குழியை விட்டு வெளியே வர செய்யுமாறு, அவனை தோண்டிட்டு வெளியே வர வருமாறு கூட என்னால் செய்ய இயலும் அப்படின்லாம் அவர் சொன்ன உடனே, எதுக்குப்பா ஒரு பெரிய மெய்குருவே இப்படி சொல்கிறாங்க, வம்பு அப்படின்ட்டு அவர் அனுமதிச்சாங்க. அப்போ அவர் உடலை அவரே தொட்டு எடுத்தார். குழியை மீண்டும் தோண்டி அவர் உடலை தொட்டு எடுத்த போது மூன்று மாத காலமாகியும் கூட உடலில் சின்ன ஒரு அழுகுவதற்கான கெடுவதற்கான சின்ன குறியீடு அதில் இல்லை. கண்களில் நீர் வழிந்த போ விழுந்த வழிந்தது போல அந்த சீடருடைய உடல் இருந்தது. அதை முறையாக சிவானந்தர் தம் கைப்பட சமாதி வைத்திருக்கிறார். அந்த சமாதி கோயில் தற்பொழுதும் துடியலூரில் சாமையாவினுடைய சமாதி என்று இருக்கிறது. எனவே வேலைக்காரன் ஐயா அவர்களுடைய உடலையும் மீண்டும் திருவுடலை மீண்டும் எடுத்து முறையாக அதை சமாதி செய்வதில் அது ஏற்கனவே நமக்கு முன்னுதாரணம் இருக்கிறது. எனவே முறையாக சமாதி செய்தல் வேண்டும். அவர் அவருடைய இடத்தில் வழிபாடுகள் விளக்கு ஏற்றி வைத்து தொடர் விளக்கேற்றி வைக்க வேண்டும். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய திருவருள் பெற்ற வேலைக்காரன் ஐயா அந்த திருவுடல் நாற்பது ஆண்டு காலம் உண்ணாமலே உடல் உணவு உண்ணாமலேயே வெறும் அரைக்குவளை தண்ணீரை குடித்து அமுதம் உண்டு வாழ்ந்த அத்தகைய திருவுடலை தெருவோரம் கொண்டு கிடத்துவது என்பது மிகப்பெரிய பாவச் செயல். அதை மெய்யில் அறிந்தவர் எவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே தொடர்புடையவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஐயாவினுடைய அனுமதி பெற்று காவல்துறை மற்றும் நீதிமன்றத்தில் தேவைப்பட்டாலும் கூட அனுமதி பெற்று காவல்துறை அதே போல் அரசு மருத்துவர்களுடைய முன்னிலையிலேயே அவரது வந்து பணியாளர்கள் முன்னிலை எடுத்து முறையாக அந்த கட்டப்பட்ட சமாதியில் சமாதி வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் தமிழ் TNTV தமிழ் ஊடகம் சார்பாகவும் தமிழியல் நடுவம் சார்பாகவும் அதே போல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய மரணமில்லா பெருவாழ்வு ஆய்வு அறக்கட்டளை சார்பாகவும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.